வணக்கம் தமிழகம். இப்போ ஸ்ரீதர் பழனிசாமி குதிரைகளை எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேச போகிறாங்க. சொல்லுங்கள் ஸ்ரீதர், குதிரை எப்படி வாங்கலாம், அதை மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது? நிறையா பேர் கேட்குறாங்க குதிரை இப்போ நம்ம எப்படி நம்ம பக்கத்தை பார்த்துட்டு தமிழ்நாடு ஹார்ஸ் ரைடிங் கிளப் ஃபேஸ்புக்கை பார்த்து நிறையா தம்பிங்க புதுசாக குதிரை வாங்கி வளர்க்கலாம்னு கேட்குறாங்க. அதுக்கு உங்களோட அறிவுரை என்ன?
வணக்கம். ஆக்சுவலாக நம்ம குரூப்பில் வந்து நிறைய பேர் வந்து இப்போது நம்ம குரூப்பை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து குதிரை வாங்கி வளர்த்த ஆசைப்படுறாங்க. அது சந்தோஷமான விஷயம். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து அது எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆக்சுவலாக குதிரை வாங்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களா ஒழிஞ்சு அவங்க வந்து எப்படி வாங்கணும், வெதர் அவங்க வந்து ஒரு குட்டியை வாங்க முடியுமா, குட்டியை வாங்கி மெயின்டைன் பண்ண முடியுமா, இல்லை பெரிய குதிரையாக வாங்கிட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா, அந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து விலையும் வந்து எல்லாம் ஒரு லட்சத்துக்கு கிடைக்குமா, 2 லட்சம் ஆகுமா, அந்த மாதிரி விலையை பார்த்து பயப்படுறாங்க. இன்னொன்று வந்து சாப்பாடு, அது குதிரைக்கு என்ன தீனி கொடுக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நம்ம இப்போ போட போகிறோம். என்னென்னா, உங்களுக்கு வந்து டைம் இருக்குதா, நீங்கள் குதிரை வாங்கினா ஃபஸ்ட் நீங்கள் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கு டைம் இருக்கா? ரெண்டாவது, குதிரை நீங்கள் கட்டி வைக்கிறதுக்கு இடம் இருக்கா? இப்போ நிறைய டவுன்லலாம் இருக்கிறவங்க வந்து குதிரை கட்டி வைக்கிற இடம் இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், வேறு எங்காவது ஒரு வெளியே தான் கட்டி வைக்கணும். வேறு ஏதாவது ஸ்டேபிள் இருந்தால் ஸ்டேபிளில் நீங்கள் வைக்கணும். அடுத்து அதுக்கு டெய்லி தீனி போடுறதுக்கு ஒரு ஆள் நீங்கள் ரெடி பண்ணணும். அப்புறம் அதுக்கு வந்து சாணியெல்லாம் வலிக்கணும். அதை மறுபடியும் டெய்லியும் வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது நீங்கள் வந்து குளிக்க வைக்கணும். அப்புறம் அதை வெளியே கூட்டி வாக்கிங் கூப்பிட்டு போகணும். இல்லைன்னா சப்போஸ் நீங்கள் ரைடிங் போனால் ரைடிங் போகணும். அதுக்கெல்லாம் நேரம் இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் குதிரை வாங்குறத பற்றி யோசிக்கலாம்.
ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்கள்.
தம்பி ஒரு பையன் தாகூர் செரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் அவங்கள நம்ம பேஜை பார்த்துட்டு கேட்டாப்புல, மாதிரி சென்னையில் இருக்காப்புல அந்த பையன்.
ஓகே
இடம் வந்து ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடி குதிரை ஓடி விளையாடுறதுக்கு. பட்டு ரொம்ப அவன் வந்து குதிரை நிப்பாட்டுறதுக்கு சின்ன இடம் தான். அந்த மாதிரி ஸ்டேபிள் நிப்பாட்ட முடியுமா குதிரையை?
ஓகே.
அது சென்னை மாதிரி டவுனில் இல்லை, அதுக்கு வந்து என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும், இல்லை ட்ரைனிங் கொடுக்க என்ன பண்ணலாம்னு சொல்லலாம்.
இப்போ தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்க வேண்டியது வந்து குதிரைக்கு தேவையான தீனி அவங்ககிட்ட இருக்கா, அதான் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு தீவனம் கொடுக்க முடியுமா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு குதிரையோட வெயிட்
நல்லா சத்தம் விடுங்க.
ஒரு 500 கிலோன்னு வைங்க. 500 கிலோனா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 15 to 20 kilo வந்து நீங்கள் காஞ்ச தீவனம் அது கொடுக்கணும். குதிரைக்கு வந்து எப்படின்னா காஞ்ச தீவனம் தான் வந்து கொஞ்சம் ஒரு 60%, அதாவது ஒரு 40% பச்சை தீவனம் கொடுத்தோம்னா 60% வந்து காஞ்ச தீவனம் கொடுக்கணும். ஏன்னா குதிரையோட டைஜஸ்டிவ், அதாவது வயிறு, அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இது மாடு மாதிரி வந்து அசை போடாது. மறுபடியும் திருப்பி எடுத்து வயிற்றுல வச்சு அந்த மாட்டில் வந்து இப்போ 4 வந்து இது சொல்லுவோம், திரும்ப அந்த மாடு வந்து அசை போடும். இங்கே வந்து குதிரை அப்படி கிடையாது, அசை போடாது. ஆக்சுவலாக இது வந்து ஒன்ஸ் த்ரூ வாயில போட்டுச்சுன்னா வெளியே போயே ஆகணும் குதிரைக்கு. ஸோ அதனால் வந்து அதோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவானது. சப்போஸ் நீங்கள் ஒரு குதிரைக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த சாப்பாடு இன்னொரு சாப்பாடு மாற்றணும் அப்படின்னாலே அதுவே வந்து நீங்கள் வந்து ஒரு 10 to 15 நாள் வந்து கிராஜுவலாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 10% தான் வந்து நீங்கள் கொடுக்குற சாப்பாட்டை மாற்றணும். மாற்றி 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 அப்படியே ஒரு 15 நாள் ஆகும்போது தான் வந்து நீங்கள் புது சாப்பாட்டுக்கு போகணும். அப்போ தான் வந்து குதிரையோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து அதை வந்து ஏற்றுக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன சாப்பாடு இருக்குது அதை நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி வச்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி சப்போஸ் நீங்கள் ஒரு சோளத்தட்டோ இல்லை பச்சை பில்லோ, இல்லை உங்களுக்கு என்ன கிடைக்குது, இல்லை வந்து இந்த மாதிரி கான்சன்ட்ரேட் ஃபீடோ, அந்த மாதிரி என்ன இருக்குது, நீங்கள் முதல்ல அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது குதிரை கட்டுறதுக்கு உங்களுக்கு இடம் வேணும். ஓகே, அவர் தம்பி சொன்ன மாதிரி வந்து தம்பி இடம் இருக்குது, ஓகே, குழப்பம் இல்லை. ரெண்டாவது அதுக்கு வந்து நீங்கள் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? இது வந்து நாய் மாதிரி வந்து வீட்டில் அடைச்சி வச்சு போக முடியாது, இல்லை மாடு மாதிரி வந்து கட்டி வச்சதெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் குதிரை வாங்குறது வந்து உங்கள் வந்து நீங்கள் ப்ளஷர் ரைடிங்காக தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ உங்களால் வந்து அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா, இல்லை உங்களுக்கு அதை பற்றி தெரியுமா? இல்லை
இப்போ நம்ம பேசுகிறது வந்து இப்போ ரெண்டு வகையான குதிரை நம்ம தமிழ்நாட்டில் வளர்க்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒன்று வந்து தட்டு வண்டியில் ஓட்டுறது, ஒன்று வந்து ப்ளஸர் ரைடிங்காண்டி. அப்போது இப்போ நம்ம பேசுகிறப்ப எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? நம்ம எந்த ஒரு வந்து பேசிகிட்டு இருக்கோம்?
நாம் வந்து இப்போ ரைடிங், ப்ளஷர் ரைடிங் தான் நிறைய பேர் ஆக்சுவலாக.
சரி சரி.
தட்டு வண்டிக்காரங்க வந்து அவங்க வந்து அதை நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. ரேக்லா போகிறாங்க அவங்க வந்து சொல்லவே வேண்டாம், அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆ
ஏன்னா அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு காளைக்கு வந்து எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து காளை மாடு வளர்த்துறோமோ அதே மாதிரி ரேக்லாக்கு போகிறவங்க வந்து அது அவங்களோட இது ஹாபி, அதனால அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுவாங்க.
ஆ ம் ம் ம்.
பட் ப்ளஷர் ரைடிங் பண்ணும்போது மக்கள் வந்து அவங்கள அந்த மாதிரி அந்த டைம் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் குதிரை வாங்குறது நல்லது. இல்லைன்னா குதிரை வாங்கி வச்சுட்டா அது நின்றுட்டு இருக்கும், அது நீங்கள் ஓட்டவும் மாட்டீங்க, ஒன்றும் மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து அது டெய்லி நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணியே ஆகணும். நீங்கள் சப்போஸ் ஓட்டுறீங்களோ ஓட்டலையோ, மாதம் ஒருக்கா 30 நாள் இல்லை 45 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து லாடை அடிச்சே ஆகணும். அதை மாதம் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் குளிக்க வச்சாகணும், அதை வாக்கிங் கூட்டு போகணும், இல்லைன்னா நீங்கள் ஓட்டி ஆகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது குதிரையில். அது மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் டெய்லி வந்து அது சாணி பிடிச்சா சாணி நீங்கள் வலிச்சிடணும், இல்லைன்னா அது ரொம்ப பக்கத்து வீட்டுக்காரங்களாம் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஸ்மெல் அடிக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் அதை சாணி போடும்போது காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை சாணி வலிக்கணும், அதை வந்து தீனி காலையில் வைக்கணும், மதியம் மதியானம் வைக்கணும், சாயந்தரம் வைக்கணும். இல்லைன்னா வந்து நீங்கள் மொத்தமாக காலையில சாயந்தரமாக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதை ரைடிங் பண்ணணும். நீங்கள் இதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது சரி.
குதிரை வந்து எல்லாருமே வாங்கி நிறையா பேர் பார்க்குறோம், வாங்குறாங்க, ஆசைக்கு வாங்கிடுறாங்க.
ஓகே
அது எப்படி எல்லாத்தையும் ஒரு மாதிரி பழகுமா? இல்லை வீட்டில் இப்போ என்னோட பழகுது குதிரை.
ஓகே
இப்போது அந்த இப்போ நான் அந்த பையன் தம்பி தாவூரே கேட்டுறான், அவன் சின்ன பையன்தான்.
ஓகே ஓகே.
இப்போ அவன் வீட்டில் அப்பா அம்மா இந்த பையன் வச்சுட்டு விட்டுட்டு வேலைக்கு போக முடியுமா? அவன் அப்பா அம்மாவுக்கு பழக்கத்துக்கு நிற்குமா குதிரை?
ஆக்சுவலாக உங்களால் நிறைய நேரம் குதிரையோட ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் குதிரை வாங்குறது பெட்டர்.
ம்
இல்லைன்னா வந்து மற்றவங்க அவங்க சும்மா அவங்க அம்மா அப்பா என்ன பண்ண முடியும், அவங்க தீனி கொடுப்பாங்க.
ம்.
ஒரு மீறி மீறி போனால் அவங்க குதிரை பக்கத்துலேயே போக மாட்டாங்க, பயந்துக்குவாங்க.
மஸ்ட் எக்ஸசைஸ் மஸ்ட்டு குதிரைக்கு இல்லை.
இன்னொன்று வந்து டெய்லி நீங்கள் அட்லீஸ்ட் உங்களுக்கு நீங்கள் ஓட்டாட்டா கூட ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நீங்கள் வாக்கிங் போயிட்டு வரணும். நீங்கள் எப்படி நாயை கூட்டு வாக்கிங் போகிறீங்களோ அந்த மாதிரி வந்து அட்லீஸ்ட் நீங்கள் வந்து குதிரையை கூட்டு போய் ஆகணும். ஆனால் இன்னொன்று வந்து நாய் மாதிரிலாம் குதிரை அமைதியாக நிற்காது, வாக்கிங் கூட்டு போகிறது தப்பான விஷயம். பட் நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஓட்டணும் அப்படின்னு தான் வாங்குறீங்க. அதை வந்து முடியும் அப்படின்னா மட்டும் வாங்குங்க.
இப்போ புதுசாக குதிரை வாங்குறாங்கல்ல, புதுசாக ஆசைக்கு குதிரை வாங்கி வளர்க்குறாங்க, அவங்களுக்கு எந்த குதிரை வந்து இப்போ குட்டி குதிரை வாங்குறது நல்லதா இல்லை ஆ
ஆமாம் ஆமாம். இல்லை, ஆசைக்கு குதிரை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க நல்லா வயசான குதிரையாக வாங்குங்க.
ஆ ஆ.
அட்லீஸ்ட் 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிற குதிரையாக வாங்குங்க.
ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க?
ஏன்னா அந்த 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிற குதிரை வந்து ஆல்ரெடி நல்ல பழக்கப்பட்ட குதிரையாக இருக்கும்.
ம். ஆ
மனுஷங்க கூட வந்து அது நல்லா பழகுன குதிரையாக இருக்கும்.
ஆ.
அது நல்ல குதிரை நீங்கள் பார்த்து வாங்குங்க.
ம்
அதனால நீங்கள் வந்து குட்டியை வாங்கிட்டீங்கன்னா உங்களால் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். குட்டி வந்து அதை வந்து நீங்கள் பிரேக் பண்ணணும். குட்டியை வாங்கினா பிரேக் பண்ணி ட்ரெயின் பண்ணணும் நீங்கள். அந்த ட்ரைனிங்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குதிரையை ட்ரெயின் பண்ணுறதுக்கு.
ம் ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு குட்டியை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் குட்டியும் அதுக்கும் ட்ரைனிங் ஒன்றும் இருக்காது, அது அதோட பக்கத்தில் விளையாடும். உங்களுக்கும் வந்து ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. கடைசியில் நீங்கள் வந்து ஏன்டா வாங்கணும், நான் உங்களுக்கு தலைவலியாக முடிஞ்சிருது நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கின விஷயம்.
சரி, அப்புறம் அந்த தம்பி ஒன்று கேள்வி கேட்டால் அந்த நாளைக்கு இங்கே முடிஞ்சால் நாளைக்கு இது பதில் சொல்லுங்கள். இப்போதைக்கு
ஓகே, மற்றபடி நம்ம இப்போ குதிரை மற்றது நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இப்போ குதிரை வந்து எல்லாருமே ஓட்டுறாங்க. பட் இன்னொன்று வந்து நீங்கள் நல்லா ப்ராப்பராக ட்ரைனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டணும். ஏன்னா நீங்கள் நினைக்க சினிமாவில் பார்க்குற மாதிரி இல்லை ரோட்டில் பார்க்குற மாதிரி மற்றவங்களாம் ஓட்டுறாங்க நம்மளும் ஓட்டணும், அது வந்து ஒரு தவறான கான்செப்ட்.
அந்த
அது தயவுசெய்து ஃபாலோ பண்ணாதீங்க. குதிரை மேலே நீங்கள்
மற்றவங்க எத்தனை உத வாங்கியிருக்காங்க, எத்தனை கடி வாங்கியிருக்காங்க, நம்மளுக்கு விழுந்திருப்பாங்க.
எத்தனை தடவை கடி இல்லை, எத்தனை தடவை கீழே விழுந்திருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பேலன்ஸ் வந்து இப்போ நம்ம சைக்கிள் ஓட்டும் போது ஃபஸ்ட்டே கீழே விழுந்து விழுந்து தான் சைக்கிள் ஓட்டுவோம் நாம. ஏன்னா அந்த சைக்கிள் நமக்கு பேலன்ஸ் கிடைக்கணும். அதே மாதிரி தான் குதிரையிலையும் குதிரை மேலே உட்காந்து போகிறதுக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்கணும் ஆக்சுவலாக. அப்போ தான் வந்து நம்ம மேலே உட்காந்து ஓட்ட முடியும். சும்மா எல்லாரும் ஓட்டுறோம் நம்மளும் ஓட்ட முடியாது அது. ஏன்னா நிறைய தடவை நானும் கீழே விழுந்து மேலே விழுந்து எத்தனை தடவை கீழே விழுந்து எல்லா தடவை அடிபட்டுருக்குறோம். அடிபட்டு தான் கற்றுக்கிட்டோம் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து அதனால் இப்போ நம்ம மேலே கொண்டு போகிறோம் ஓட்டுறோம்னு சொல்லிட்டு நீங்கள் மற்றவங்க என்ன போடுறோன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு டைம் இருக்குது, அப்புறம் உங்களால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியும், டைம் ஸ்பெண்ட் பண்ணி குதிரை கற்றுக்க முடியும் அப்படின்னா நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குதிரை வாங்குறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது நீங்கள் குதிரை டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணும் டெய்லியும்.
சரி, இன்னைக்கு இப்போதைக்கு நாளைக்கு வேறு ஏதாவது பேசலாம். நாளைக்கு குதிரைக்கு மாதிரி இந்த வயிற்று வலி பற்றி வருதுல்ல.
குதிரைக்கு வந்து நார்மலாக நீங்கள் ஒரு வீட்டில் குதிரை வளர்த்தும் போது அதுக்கு என்னென்ன மெடிக்கல், அதாவது வயிற்றுல என்னென்ன பிரச்சனைகள் வரும், குதிரை சம்மந்தப்பட்ட நோய்கள், ஒரு சாதாரண குதிரைக்கு என்னென்ன நோய்கள், ரொம்ப டீப்பாக இல்லை மேலால் என்னென்ன வீட்டுக்கு தேவையானது, அதாவது கை மருத்துவம் மாதிரி, அது நாளைக்கு பார்ப்போம் நாம.
மிக்க நன்றி ஸ்ரீதர் அவர்களே.
Yeah, thank you, thank you.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.